Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுக்க கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினர். அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடினார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது ஆதரவாளர்களுடன் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். அமமுக பொதுச் செயலாளர் ttvdhinakaran உம் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை கொண்டாடினார்கள். ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவசம் ஜெயலலிதா வசித்த போயஸ் கார்டன் இல்லம் சென்ற நிலையில் இந்த ஆண்டு அவர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், பத்திரிகையாளர்கள், ரஜினிகாந்த் உள்ளிட்டோரை அழைத்து கொண்டாடினார். இந்த சூழலில் ஜெயலலிதாவின் தோழியான sasikala மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுகவாக போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெறுவோம், அந்த இலக்கை நோக்கியே நமது பயணம் என வி கே sasikala பேசினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய sasikala, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக போட்டியிட்டு மகத்தான வெற்றியடைவோம் என்று தெரிவித்தார். அந்த இலக்கை நோக்கியே நமது பயணம் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். எனக்கென்று யாரும் இல்லை, தமிழக மக்கள்தான் எனது குடும்பம். தமிழக மக்களின் உரிமைக்காக எனது குரல் எப்போதும் ஒலிக்கும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும் என்றார். உண்மை என்றுமே தோற்காது என்றும் நம்பிக்கையுடன் பேசினார். திமுகவினர் என்றாலே ரகளை செய்வது, அடாவடி செய்வது போன்ற வேலைகளை செய்வது என்பது வாடிக்கையானது. தன்னலம் கருதாமல் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.